அவன் தெய்வம் என்றேனோ மந்தோதரியை போலே. மந்தோதரி ஓடி வரா, ராமரை வெய்யணும்னு வரா. என்ன இருந்தாலும் ராமர் மேல கோவம், என்ன இருந்தாலும் எங்க ஆத்துக்காரரை கொன்னுட்டேளே, அப்படி ஓடி வரா. வந்த உடனே என்ன வெய்யணும், பாவி அப்படின்னு தானே ஆரம்பிக்கணும். வியக்தமேஷ மகாயோகி ஆரம்பிக்கிறா. பரமாத்மா சனாதனஹா, நீதான் பரமாத்மா, சங்கு சக்கரம் ஏந்தினவன் நீ, மகாலட்சுமியை மார்பில் வைத்தவன் நீ, நீதான் பரமாத்மா, நீதான் மகாயோகி எல்லாம் சொல்லியாச்சு. என்ன சார் வெய்யணும்னு வந்தாளேன்னா அதுதான் ராமரோட பெருமை. வெய்யணும்னு வரவா கூட வாயை திறந்தா அது ஸ்துதியா மாறிடும். மந்தோதரி ஸ்துதி. எப்போ வெஷா, எப்போ இதை பாடினா, வெய்யும் போது பாடிவிட்டா. வெஷாளா இல்ல, வெஷே பாட்டா மாறிடுது. அதனாலதான் சொன்னார், அவன் தெய்வம் என்றேனோ மந்தோதரியை போலே. அது அது பெரிய விஷயம் ஒண்ணு ஓடுறது. உங்களுக்குலாம் ஒரு விஷயம் சொல்றேன். அடிக்கடி அது நான் தான் வல்லுனர்னு காமிச்சிக்க கூடிய பல பேர் இருப்பா பாருங்க. அவ என்ன பண்ணுவானா, மேடை பேச்சிலேறி ராமன் என்கின்றவன் வாழ்ந்தான், அவன் தெய்வம் என்று எங்கு சொல்லி இருக்கிறான், தெய்வம் என்பது உண்டா, அவ்விடத்தில் வால்மீகி என்கின்றவர் காண்பிக்கவில்லையே அப்படின்னு அந்த குரலை மாத்தி மாத்தி நம்ம பேசிட்டு ஆன்னு உட்காந்து கேட்டுட்டு இருப்போம் இல்லையா? நமக்கு உடனே இந்த மாதிரி பேரை மாத்திட்டு பயம் வேற வந்துடும். இந்த குரலை கேட்டாலே ஒரு பயம் வந்துடுது. இல்ல வேற இந்த மாதிரி அவ இந்த டோன்ல வேற கேட்டுவிட்டா, ஆமா சார், ஆமா இவர் சொல்றது துரை சொல்றது வாஸ்தவம் தான் இருக்கு போல இருக்கு, ராமர் ஒண்ணு அந்த மாதிரிலாம் இல்லை, சாதாரண மனிதன் தான். ஜடாயுக்கு மோட்சம் கொடுக்குறார், சாதாரண மனிதன். இப்ப நீங்க ரோட்ல போகும்போது நாயை பார்த்துட்டு நாயே மோட்சத்துக்கு போனா அது திரும்பி நம்மளுக்கு வந்து அடிக்கும், நீ முதல்ல போவியா? இது ஜடாயுவா கச்சலோகான் அனுத்தமான்கிறார். மந்தோதரி சொல்றா சுவாமி, அவருடைய பத்னி சொல்றா, பரமாத்மா சனாதனஹா, நீதான் பரமாத்மா. மந்தோதரி வாக்கியம். ஸ்ரீவத்சவக்ஷாஹா நித்யஸ்ரீஹி சங்க சக்கர கதாதரஹா, சங்கம் சக்கரம் பிடிச்சின்றவன் நீ. அவ சொல்றா. பெத்த அம்மா சொல்லியிருந்தா நம்ம சொல்லலாம், என்ன இருந்தாலும் சார் அம்மாக்கு தன் குழந்தை வசதி சுமாரா இருந்தாலும் சுந்தர் தான் பேர் வைப்பா இல்லையா? ஆனா மந்தோதரி சொல்றா, பரமாத்மா சனாதனஹா அநாதி மத்திய நிதனஹா மகத பரமோ மகான் சங்க சக்கர கதாபாணி பீதவாசா ஜெகத்பதி எல்லாம் அவ சொல்றா. அதனால இந்த பொண்ணு சொல்லித்து தைரியமா மந்தோதரிய போல டிக்ளேர் பண்ண முடியுமா? அதனால ராமர் வந்து பரமாத்மா இல்லை, ராமாயணத்தில் அப்படி இல்லை. இவர் என்ன ஒரு முழுக்க ராமாயணம் படிச்ச மாதிரி, ராமாயணத்தில் ராமர் வியக்தமா தெரியறது பரமாத்மான்னு கிளியரா சில இடங்கள்ல அதிமானுஷ ஸ்தவம்னு கூரத்தாழ்வான் சாதிச்சிருக்கார். அதனால அவன் தெய்வம் என்றேனோ மந்தோதரியை போலே.